வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. இன்றைய முக்கிய செய்திகள். கேரம் போர்டில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற காசிமாவுக்கு ரூபாய் ஒரு கோடி பரிசு அறிவித்தது தமிழக அரசு. இரட்டையர் பிரிவு மற்றும் குழு போட்டியில் தலா ஒரு தங்கம் வென்ற மித்ராவுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் பரிசாக வழங்கப்பட்டது. அமித்ஷாவின் பேச்சு துணை முதல்வர் கண்டனம். டூரிஸ்ட் கைடு வேலையை விட்டுவிட்டு அமைச்சர் வேலையை கவனியுங்கள். அம்பேத்கர் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது சிதைக்கலாம் என்று கங்கணம் கட்டி அலைகின்றனர். அம்பேத்கரின் பெயரை கேட்டாலே எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை அம்பேத்கர் பெயரை சொல்வோம். அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் பேச்சுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல்லை அருகே கல்குவாரியில் விபத்து. நெல்லை கூடங்குளம் அருகே இருக்கன்துறையில் உள்ள கல்குவாரியில் மண் சரிந்து விபத்து. மண் சரிவில் மூன்று பேர் சிக்கியிருந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகி உள்ளன. சம்பவ இடத்திற்கு மீட்பு குழுவினர், வட்டாட்சியர், காவல்துறையினர் விரைந்தனர். துணைவேந்தரை தேர்வு செய்வது பற்றிய அரசாணையை திரும்ப பெற வேண்டும். ஆளுநர் ஆர் என் ரவி. அண்ணாமலை பல்கலை துணைவேந்தரை தேர்வு செய்வது பற்றிய அரசாணையை திரும்ப பெற வேண்டும். துணைவேந்தரை தேர்வு செய்ய தமிழ்நாடு அரசு அமைத்த தேடுதல் குழு விதிகளுக்கு புறம்பானது. தான் அமைத்துள்ள குழுவை அரசிதழில் வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள குழுவில் யுஜிசி தலைவர் பரிந்துரைத்த நபர் இல்லாதது விதி மீறல் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கண்டனம் தெரிவித்துள்ளார். அம்பேத்கரை அவமதித்தது காங்கிரஸ், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. காங்கிரஸ் அம்பேத்கரை இரண்டு முறை தோற்கடித்தது. நேரு அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்கப்படவில்லை. நாடாளுமன்ற மத்திய மண்டபத்தில் அவரது உருவப்படத்திற்கு இடம் ஒதுக்கி பெருமை சேர்க்க மறுத்தனர். நாடாளுமன்றத்தில் அமித்ஷா முன்வைத்த உண்மைகளால் காங்கிரஸ் கட்சியினர் திகைத்தனர். அதனால் இப்போது நாடகமாடி கொண்டிருக்கின்றனர் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸை சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே, அவரது மகன் ஆதித்ய தாக்கரே சந்தித்தனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஆட்சி அமைப்பது பற்றி விவாதிப்பதற்காக உத்தவ் தாக்கரேவை தேவேந்திர பட்னாவிஸ் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது அதில் பதில் அளிக்காமல் தனது செயலாளர் மிலிந்த் நர்வேக்கரிடம் பட்னாவிஸை சந்திக்க விருப்பமில்லை என்று சொல்லிவிடு என்று கூறியவர் அதன் பிறகு தேவேந்திர பட்னாவிஸை சந்தித்து பேசிடவில்லை. நடந்து முடிந்த தேர்தலில் சாதாரண அடி அல்ல, மரண அடி கிடைத்ததால் நிலை மாறி பட்னாவிஸை மகனுடன் வந்து சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷ் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம் பெக்சிமிகோ மூடப்பட்டது. நாற்பதாயிரம் பேர் வேலை இழப்பு. வங்கதேசத்தில் நிச்சயமற்ற அரசியல் சூழல், பண பற்றாக்குறையினால் கடும் நெருக்கடி ஏற்பட்டதால் மிகப்பெரிய ஜவுளி உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. பெக்சிமோ என்ற தொழில் பூங்கா இழுத்து மூடப்பட்டது. நாற்பதாயிரம் வேலை இழந்தனர். இங்கு பெக்சிமிகோக்கு சொந்தமான இருபத்தி மூன்று நிறுவனங்கள் உட்பட சுமார் நூற்றி எழுபது ஜவுளி உற்பத்தி நிறுவனங்கள் செயல்பட்டு வந்தன. தொழிலாளர்களுக்கு ஊதியம் தராததால் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். வங்கதேசத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் இப்பிரச்சினைக்கு முக்கிய காரணமாகும். விரைவில் பாகிஸ்தான் நிலைக்கு வங்கதேசம் உயரும். மது விலக்கு பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கின்றது? சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. பல ஆண்டுகளாக கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் மது விலக்கு பிரிவு என்ன செய்வது கொண்டிருக்கின்றது? கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரண வழக்கில் கைதானவர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்ததை எதிர்த்து வழக்கு. அனைத்து மனுக்கள் மீதான இறுதி விசாரணை ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. இளையராஜா சர்ச்சை. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நியமங்கள் உண்டு. கோயில் கருவறைக்குள் பிராமணர்கள் அல்ல, அர்ச்சகர் மட்டுமே நுழைய முடியும். அதே போல தேவாலயங்களில் சர்ச் பாதிரியார் மட்டுமே அந்த பீடத்தில் நின்று அருள் வழங்க முடியும். அதே போல மௌல்விகள் மசூதிகளில் துவா செய்ய தனி இடங்கள் உண்டு. இது கட்டுப்பாடு அல்ல, ஒரு முறையியல். அதை பின்பற்ற வேண்டியது அந்தந்த மதத்தினரின் ஒழுக்கம் என்று சொல்லப்படுகின்றது. அதை விட்டுவிட்டு வீண் விவாதங்கள், பிரச்சனைகள் செய்வது போக சரி தவறு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பது பொருந்தாது. எதை தின்றால் பித்தம் தெளியும் ஏதும் இன்னும் வீண் வம்பர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்று கே எஸ் ராதாகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். பாமகவின் புத்தாண்டு பொதுக்குழு. பாமக புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு விடை கொடுப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை வரவேற்போம் என்ற தலைப்பில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரியில் நடைபெற உள்ளது. இதனை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணித்திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்க முடிவெடுக்கப்பட உள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஓய்வு அறிவிப்பு. இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அனைத்து விதமான சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை டெஸ்டிலும், நூற்றி ஐம்பத்தி ஆறு விக்கெட்டுகளை ஒருநாள் போட்டியிலும், எழுபத்தி ரெண்டு விக்கெட்டுகளை டி டுவெண்டி போட்டியிலும் வீழ்த்தியுள்ளார். புயல் பாதிப்புக்கு நிவாரணம் கோரி போராட்டம். அதிமுக பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு உரிய நிவாரணம் கோரி விழுப்புரத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிமுக போராட்டம் அறிவிப்பு. உரிய நிவாரணம் வழங்காத தமிழ்நாடு அரசை கண்டித்து சி வி சண்முகம் தலைமையில் போராட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டி டிரா. பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டியில் எண்பத்தி ஒன்பது ரன்களில் ஏழு விக்கெட் இழந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணி டிக்ளர். இந்திய அணிக்கு இருநூத்தி எழுபத்தைந்து ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் போதிய வெளிச்சம் இல்லாததால் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்புகள் இன்று முதல் கூட்டுறவு அங்க அங்காடிகளில் விற்பனை. ரூபாய் நூற்று தொண்ணூற்றி ஒன்பது இனிப்பு பொங்கல் தொகுப்பு. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, உலர் திராட்சை, நெய், பாசி பருப்பு என ஏழு பொருட்கள் கொண்டது இனிப்பு பொங்கல் தொகுப்பாகும். ரூபாய் நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு. மஞ்சள் தூள், சர்க்கரை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய் தூள், கடலை எண்ணெய், உளுத்தம் பருப்பு, மிளகு, வெந்தயம், சோம்பு, கடுகு, மிளகாய், பெருங்காய்த்தூள், உப்பு, சீரகம் பத்தொன்பது பொருட்கள் கொண்டது கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பாகும். ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது பெரும் பொங்கல் தொகுப்பு. மஞ்சள் தூள், சர்க்கரை, உப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, பச்சை பட்டாணி, பாசி பருப்பு, வெள்ளை கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, மிளகாய், புளி, தனியா, கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, ஏலக்காய், கடலை எண்ணெய், வரகு, சாமை, திணை, ரவை, அவல், ராகி மாவு, கோதுமை மாவு, ஜவ்வரிசி, வறுத்த சேமியா, மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், கைப்பை என முப்பத்தைந்து பொருட்கள் கொண்டதாகும். இந்திய அணிக்கு இருநூத்தி எழுபத்தைந்து ரன்கள் இலக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு இருநூத்தி எழுபத்தைந்து ரன்கள் இலக்கு. நூற்றி எண்பத்தைந்து ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆசி எண்பத்தி ஒன்பதுக்கு ஏழு ரன்களில் டிக்ளேர் செய்தது. மேலும் ரூபாய் நானூறு கோடி ஒதுக்கீடு. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு மேலும் ரூபாய் நானூறு கோடி ஒதுக்கீடு. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் வீடுகள் விரைவாக கட்டப்பட்டு வருகின்றது. நடப்பு நிதியாண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்தது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பதுக்கு எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் பதினைந்து குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து நூற்று முப்பத்தி ஐந்துக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. புதிய கேப்டன். நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டனாக ஆல்ரவுண்டர் மிட்செல் சாண்ட்னர் நியமனம். ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி அணியை வழிநடத்த உள்ளார். முப்பது வருடங்களுக்கு பின் மீண்டும் நகரத் தொடங்கிய உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அறியப்படும் ஏ டுவெண்டி த்ரீ ஏ சுமார் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த நகர்வும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் நகரத் தொடங்கியுள்ளது. லண்டனில் உள்ள கிரேட்டர் லண்டன் நகரை விட இரு மடங்கு பெரிய அளவில் சுமார் ஒரு டிரில்லியன் டன் எடையுள்ள இந்த பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்டார்டிகாவின் பில்ஸ்னர் பனிக்கட்டியிலிருந்து உடைந்தது. அன்றிலிருந்து வெட்டெல் கடலில் தெற்கு ஓர்க்னி தீவுகளுக்கு அருகில் கடலின் அடிப்பகுதி சேற்றில் சிக்கிக் கொண்டது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் இந்த பனிப்பாறை வடக்கு நோக்கி மெதுவாக நகர தொடங்கியுள்ளது என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். தெற்கு பெருங்கடலுக்குள் அண்டார்டிக் சர்க்கம் போலார் என்ற நீரோட்டத்தை பின்தொடர்ந்து இந்த பனிப்பாறை நகரும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நீரோட்டம் பனிப்பாறையை ஜார்ஜியாவின் தெற்கு பகுதியை ஒட்டியுள்ள துணை அண்டார்டிகா தீவை நோக்கி இட்டுச் செல்லும் என்றும் அங்கு வெப்பமான நீருடன் சந்திக்கும் ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை இறுதியில் சிறிய பனிப்பாறைகளாக உறைந்து பின்னர் உருகும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் வேலையின்மை விகிதம் குறைந்துள்ளது, நிர்மலா சீதாராமன் கருத்து. ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதினெட்டு காலகட்டத்தில் ஆறு சதவீதமாக இருந்த வேலையின்மை விகிதம் தற்போது மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. இரண்டாவது காலாண்டில் பதிவான குறைவான ஜிடிபி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சி தற்காலிக வீழ்ச்சியே. வரும் காலாண்டுகளில் பொருளாதாரம் ஆரோக்கியமான வளர்ச்சியை காணும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியா இருநூத்தி அறுபது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பிரிஸ்பன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூத்தி அறுபது ரன்களுக்கு ஆல் அவுட். ஆஸ்திரேலிய அணி நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் முன்னிலையில் உள்ளது. ஐந்தாவது நாள் ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட்டதால் பிரிஸ்பன் டெஸ்ட் டிராவை நோக்கி நகர்கின்றது.